அன்பார்ந்த நாமக்கல் மாவட்ட ஊடக சகோதரர்கள், பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில துணைத் தலைவர், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சகோதரர் டாக்டர் திரு KP Ramalingam அவர்களை, பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாவட்ட தலைவர் சகோதரர் திரு KP Saravanan அவர்களை, நாமக்கல் மேற்கு மாவட்டத்தினுடைய தலைவர் சகோதரர் ராஜேஷ் அவர்களை, பாரதிய ஜனதா கட்சியினுடைய முன்னாள் மாவட்ட தலைவர் சகோதரர் திரு சத்தியமூர்த்தி அவர்களை, பாரதிய ஜனதா கட்சியினுடைய மிக மூத்த தலைவர், குறிப்பாக நான்லாம் கட்சிக்கு வர்றதுக்கு காரணமாக இருந்த திரு மனோகரன்ஜி அவர்களை, சகோதரர்கள் முத்துக்குமார் அவர்கள், சேதுராமன் உள்ளிட்ட சத்தியமூர்த்தி, சேதுராமன் உள்ளிட்ட அனைத்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிர்வாகிகள், நம்மளுடைய நாமக்கல்லில் எனக்கு நன்கு பரிச்சயமான ஊடக சகோதரர்கள், உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக்கொண்டு, மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களுடைய வரலாற்று சிறப்புமிக்க மூன்றாவது முறையில் ஆட்சி. ஒரு பிரதமர் 3 முறை தொடர்ந்து இந்தியாவில் கண்டினியூஸாக பிரதமராக இருக்கிறார்னா ஒரு வரலாற்று சாதனை. அந்த மூன்றாவது முறையான ஆட்சியில் முதல் நிதிநிலை அறிக்கை 2047க்கு அடியெடுத்து வைக்கின்ற, அதாவது 100வது சுதந்திர தினம் கொண்டாடும் பொழுது நம்ம நாடு உலகத்திற்கு வழிகாட்டியாக இருக்கின்ற நாடாக, வல்லரசு நாடாக இருக்கின்ற நாடாக இருக்க வேண்டும் என்பதற்கான அடித்தளமாக இந்த பட்ஜெட் அமைந்திருக்கிறது. நம்மளுடைய தமிழகத்தை சேர்ந்த மாண்புமிகு நிதி அமைச்சர் மரியாதைக்குரிய திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் இந்த நிதிநிலையை தாக்கல் செய்திருக்கிறார்கள். இந்த பட்ஜெட்டினுடைய மிக முக்கியமான சாராம்சம் 2047க்கு அடிப்படை கட்டமைப்பை வலுப்படுத்துவதற்கான ஒரு மிகப்பெரிய பட்ஜெட்டை இந்த பட்ஜெட் கொடுத்திருக்கிறது. இந்த பட்ஜெட்டினுடைய நோக்கம் ஏழை எளிய மக்களை முன்னேற்றுவது, இளைஞர்களை முன்னேற்றுவது, சகோதர சகோதரிகளை முன்னேற்றுவது, விவசாயிகளை முன்னேற்றுவது, இப்படி 4 சிறப்பு மக்களையும் முன்னேற்றுவதற்கான இந்த பட்ஜெட் 2047க்கான இந்த பட்ஜெட்டானது 2025-26 நிதியாண்டுக்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த பட்ஜெட்டினுடைய மிக முக்கியமான சாராம்சம் உங்களுக்கு எல்லாருக்கும் சந்தோஷமாக ரொம்ப ஃபீல் பண்ணியிருப்பீங்க. படித்த உடனேவே பட்ஜெட் பார்லிமெண்ட்டில் படித்த உடனேவே மாதம் 1 லட்ச ரூபா வரலும் சம்பாதிச்சா வருமான வரி கட்ட தேவையில்லை, முழுமையான விலக்கு என்கின்ற 12 லட்சம் ரூபாய் வரலும் விலக்கை கொடுத்திருக்கிறார்கள். அதே போல் இந்த பட்ஜெட்டினுடைய மிக முக்கியமாக தொழில்துறை எம்எஸ்எம்இனுடைய வளர்ச்சி, விவசாயத்துறையினுடைய வளர்ச்சி, அதே போல் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய அதை கல்வித்துறையில் இன்வெஸ்ட்மெண்ட், அதே மாதிரி இன்னோவேஷன்ஸ் கண்டுபிடிப்புகள் அதற்கான பட்ஜெட். இப்படி இந்த பட்ஜெட்டினுடைய டைமென்ஷன்ஸ் பல்வேறு விதங்களில் இந்த பட்ஜெட் இருக்கிறது. கிட்டத்தட்ட 100 ஆஸ்பிரேஷன் டிஸ்ட்ரிக்டை 100 மாடல் டிஸ்ட்ரிக்டுகளாக முன்மாதிரி விவசாய மாவட்டங்களாக இந்த பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் விவசாயிகளுக்கு விவசாய சன்மான நிதி, அப்படி பல்வேறு விவசாயிகளுக்கு மானியத்தை கொடுப்பது, யூரியா மானியத்தை கொடுப்பது, பயிர் இன்சூரன்ஸ் திட்டம், இப்படி இன்சூரன்ஸ் விவசாயிகளுக்கான பல்வேறு திட்டங்களை நிறைவேற்றி கொண்டிருக்கின்ற நேரத்தில் ஒரு இன்டென்சிவாக 100 டிஸ்ட்ரிக்டை அடையாளம் கண்டு அந்த 100 டிஸ்ட்ரிக்டிலும் விவசாயத்தை, ஏன்னா விவசாயம்தான் இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய நமக்கெல்லாம் உணவு கொடுக்கின்றது, அதே மாதிரி உலகத்திற்கு உணவு கொடுக்கின்ற இந்தியாவாக மாற வேண்டும். இந்த பட்ஜெட்டினுடைய நோக்கமும் அதே கூட உலகத்திற்கு உணவு கொடுக்கும் நாடாக நம்மளுடைய நாடு, ஏற்றுமதியை ஊக்குவிக்கும் நாடாக நம்மளுடைய நாடு உணவுப் பொருள்கள் இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த பட்ஜெட் விவசாயத்துறையை ஊக்குவின்ற பட்ஜெட்டாக. இதே மாதிரி எம்எஸ்எம்இ நம்ம நாமக்கல், ஈரோடு, சேலம், கோயம்புத்தூர், திருப்பூர், கரூர், இது எல்லாமே ஓசூர், சென்னை, திருச்சிராப்பள்ளி, இது எல்லாமே ஒரு எம்எஸ்எம்இக்களை அதிகமான மையமாக கொண்டிருக்கின்ற நம்மளுடைய மாவட்டங்கள். இங்கே எம்எஸ்எம்இக்களுக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல் 10 லட்சம் ரூபாய் வரலும் இருந்த முத்ரா லோன் ஆனது 20 லட்சம் ரூபாய்க்கான 2 மடிப்பாக உயர்த்தப்பட்டிருக்கிறது சிறு குறு விவசாயிகள் அவர்கள் பயன்பெறும் விதமாக. அதே போல் ரயில்வேக்கு 2009 2014 வரலும் ரயில்வேவுக்கு வந்து யூபி அரசாங்கம், காங்கிரஸும் திராவிட முன்னேற்ற கழகமும் அரசாங்கமும் ஒதுக்கின நிதி வெறும் 800 கோடி ரூபாய். ஆனால் பாரதிய ஜனதா கட்சி நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் இந்த ஆண்டுக்கு மட்டுமே ரயில்வேக்கு ஒதுக்கியிருக்கிற பட்ஜெட் கிட்டத்தட்ட 6500 கோடி ரூபாய். நம்மளுடைய நாமக்கல் ரயில் நிலையம் கூட அமிர்த் பாரத் ரயில் நிலையத்தில் அந்த பணியானது முடிவடைகின்ற நிலையில் இருக்கிறது. கிட்டத்தட்ட 90% வேலைகள் முடிந்து விட்டது, 10 கோடி ரூபாய் செலவில். இது மாதிரி 75 அமிர்த் பாரத் ரயில் நிலையங்கள், சென்னை எழும்பூர் ரயில் நிலையம் கிட்டத்தட்ட 800 கோடி ரூபாய் நிதியில், நம்மளுடைய சேலம் ரயில் நிலையம் கிட்டத்தட்ட 250 கோடி பட்ஜெட்டில் அந்த ரயில் நிலையமானது மிக பிரம்மாண்டமாக புனரமைக்கப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி கோயம்புத்தூரில் இருக்கிற கோயம்புத்தூர் ரயில் நிலையம், அதே மாதிரி கோயம்புத்தூர் விமான நிலையோடைய விரிவாக்கம், சென்னை விமான நிலைய விரிவாக்கம், பக்கத்தில் இருக்கிற திருச்சிராப்பள்ளியுடைய விமான நிலையம், அதே போல் சேலம் விமான நிலைய விரிவாக்கம் இயக்கம், இப்படி விமான நிலையங்களினுடைய மேம்பாடு, ஹைவேஸ்களினுடைய மேம்பாடு, ஹைவேக்களில் பாலங்கள், இப்படி அடிப்படை கட்டமைப்பை நாம் 2047க்கு முன்னேறிய பாரதமாக அடிப்படை கட்டமைப்பை ஒரு பக்கம், இன்னொரு புறம் ஏழை எளிய மக்களை முன்னேற்றுவதற்காக நமக்கெல்லாம் நம்ம நாமக்கல் உங்களுக்கு தெரியும், குடிநீர் உங்களுக்கு நம்ம பகுதியில் எவ்வளோ குடிநீர் முன்னாடியெல்லாம் கஷ்டம் இருந்ததுன்ட்டு. நான்லாம் சின்ன வயசில் கோனூர் தான் என்னுடைய ஊர், உங்களுக்கு தெரியும். குடிநீருக்காக விடிய விடியெல்லாம் நம்ம காத்து கொண்டிருப்போம். அப்படி இருந்த காலங்கள்லாம் மாறி இன்றைக்கு ஒவ்வொரு வீட்டுக்குமே ஜல்ஜீவன் மூலியமாக 100% வீடுகளுக்கு கனெக்ஷன் கொடுக்க வேண்டும் என்று இந்த திட்டத்தை 2028 வரலும் மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் அதிகப்படுத்தி இருக்கிறார்கள். ஏன்னா இந்தியாவில் இருக்கிற அனைத்து வீடுகளுக்குமே இந்த பட்ஜெட்டில் குடிநீர் கனெக்ஷனை கொடுக்க வேண்டும். அதே போல் பள்ளிகளில் இருக்கிற கிட்டத்தட்ட 50,000 அரசு பள்ளிகளை இந்த பட்ஜெட்டில் 50,000 அரசு பள்ளிகளை ஊக்குவித்து அந்த பள்ளிகளுக்கு இன்டர்நெட் சர்வீஸ், அந்த பள்ளிகளில் அனைத்து பிரைமரி ஹெல்த் சென்டரும் அனைத்து பிரைமரி ஸ்கூல்ஸ்லையும் இன்டர்நெட் சர்வீஸ், 50,000 ஸ்கூல்ஸில் அடல்ட் டிங்கரிங் லேப் என்ற வசதி, அதாவது சயின்ஸை ஊக்குவிக்கின்ற வசதியை அரசு பள்ளிகளில் ஏற்படுத்தப்படும் என்று இந்த பட்ஜெட் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த பட்ஜெட் ஒரு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சிக்கான பட்ஜெட். இந்த பட்ஜெட்டில் இன்னும் ஒரு படி மேலே போய் நம்மளுடைய மின்சார தேவையை பூர்த்தி செய்ய வேண்டும். மின்சார தேவைக்கான உள்நாட்டிலே ஆத்ம நிர்பர் பாரத் இங்கேயே நம்மளுடைய பூர்த்தி செய்ய வேண்டும் என்றதுக்காக முதல் முறையாக ப்ரைவேட் நிறுவனங்கள் பங்கு பெறக்கூடிய அளவில் அணுசக்தி துறையில் அவர்களெல்லாம் வர முடியும் என்ற அந்த பட்ஜெட்டும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த பட்ஜெட் தொழில்துறை, அதே மாதிரி நம்மளுடைய நாடு உலகத்திற்கு உணவு கொடுக்கின்ற நாடாக, நம்மளுடைய ஏற்றுமதியை அதிகப்படுத்துகின்ற நாடாக இருக்க வேண்டும் என்பதற்கான இந்த பட்ஜெட்டை நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். கடந்த 10 ஆண்டுகளில் மட்டுமே 2014 இன்னைக்கு வரலுமே நம்ம தமிழ்நாட்டிற்கு ஒதுக்கப்பட்டிருக்கிற நிதி மட்டுமே கிட்டத்தட்ட 11 லட்சம் கோடி ரூபாய், 1 லட்சம் 2 லட்சம் அல்ல, 11 லட்சம் கோடி ரூபாய் தமிழகத்தினுடைய வளர்ச்சிக்காக நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் ஒதுக்கியிருக்கிறார்கள். இன்றைக்கு தமிழ் தமிழ் மொழி, தமிழ் பண்பாட்டிற்கு மிக முக்கியத்துவம் கொடுத்து காசி தமிழ் சங்கம் நடந்து கொண்டிருக்கிறது. மூன்றாவது முறையாக இன்றைக்கு காசி தமிழ் சங்கம் நடந்து கொண்டிருக்கிறது. உலகம் முழுவதும் திருவள்ளுவருக்கு திருவள்ளுவர் கலாச்சார மையங்களை அமைத்து கொண்டிருக்கிறார் நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள். தமிழுக்கு, தமிழ் மொழிக்கு அதிகமாக இன்றைக்கு பெருமை சேர்த்த இன்னைக்கு தமிழ் தான் உலகத்திலேயே பழமையான மற்றும் தொன்மையான மொழி என்று நம்மளுடைய மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர் ஏதோ தமிழ்நாட்டுக்கு வந்து சொல்லலை, அவர் ஏதோ இந்தியாவிலிருந்து சொல்லலை, வெளிநாடுகளில் போகும்பொழுது கூட தமிழுக்கு, தமிழ் மொழிக்கு, தமிழ் கலாச்சாரத்திற்கு, தமிழ் இலக்கியங்களுக்கு, தமிழ் பண்பாட்டிற்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுத்தது கொண்டிருப்பது நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்.
சார், மத்திய அரசு பல ஆயிரம் கோடி ரூபாய் நம்ம தமிழ்நாட்டுக்கு கொடுத்தாலும் தமிழ்நாடு அரசு தொடர்ந்து மத்திய அரசோட மோதல் போக்கிலே இருக்கு. இதனால மக்கள் பாதிக்கப்படுறாங்க. இதுக்கு என்ன தீர்வு கிடைக்கும் சார்?
கண்டிப்பாக மத்திய அரசாது டபுள் இன்ஜின் சர்க்கார் இன்றைக்கு பார்க்குறீங்க மக்கள். அதனால தான் பாரதிய ஜனதா கட்சிக்கு இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஹரியானாவில் டபுள் இன்ஜின் சர்க்கார், ஹரியானாவுடைய வளர்ச்சி இன்றைக்கு மிக வேகமாக இருக்கிறது. உத்தரப்பிரதேசத்தில் மாநிலத்திலும் ஆட்சி, மத்திய பிரதேசத்திலும் மாநிலத்திலும் ஆட்சி, மத்தியிலும் ஆட்சி, மத்திய பிரதேசம் மாநிலத்திலும் ஆட்சி, மத்தியிலும் ஆட்சி, இன்றைக்கி மிக வேகமாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. டெல்லி நேற்றுக்கு எடுத்துக்கொள்ளுங்கள், டெல்லி ஒரு வரலாற்று சிறப்புமிக்க வெற்றியை பாரதிய ஜனதா கட்சி பெற்றிருக்கிறது. இது என்னன்னா மக்கள் வந்து அந்த பகுதியினுடைய வளர்ச்சி, ஏன்னா டெல்லியில் ஃபெட்டப்பாகி போயிருந்தாங்க. கெஜ்ரிவாலினுடைய ஊழல், கெஜ்ரிவாலினுடைய அராஜகம், கெஜ்ரிவாலினுடைய ஆணவம், கெஜ்ரிவாலால் அங்கே பல வளர்ச்சி பணிகள் தடைபட்டிருந்தது. அதனால் அங்கே வந்து ஒரு மாநில அரசாங்கம் மத்திய அரசாங்கத்து கூட ஒரு இணக்கமான சூழ்நிலை இல்லாதனால அங்கே மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி பணிகள் முடங்கியிருந்தது. இன்றைக்கு அங்கே மக்கள் பார்த்தார்கள். அதனால தான் கெஜ்ரிவாலை தூக்கி விட்டு மாநிலத்திலையும் பாரதிய ஜனதா கட்சியை கொண்டு வந்திருக்கிறார்கள், வளர்ச்சி வேண்டும் என்பதற்காக. வளர்ச்சி நீங்கள் பார்த்தீங்க, உடனடியாக ஆட்சி வந்தோடனே யமுனாவை உடனடியாக க்ளீன் பண்ணி கொண்டு இருக்கின்றோம். ஏன்னா நம்ம பிரதமர் ஏற்கனவே சபர்மதி ஆறு, நர்மதா ஆறை வந்து குஜராத்தில் க்ளீன் பண்ணி அந்த ஆற்று தண்ணியை குடிக்கிறோம், அந்த ஆற்று தண்ணி விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கோம். ஆனால் நம்மளுடைய திமுக அரசாங்கம் வருஷம் வருஷம் சொல்கிறோம், கூவத்தை ஒவ்வொரு வாட்டியும் சொல்லுவாங்க, கூவ சென்னையை சிங்கார சென்னை ஆக்குறோம், கூவத்தை சீரமைப்பு, கூவத்தை சீரமைச்ச மாதிரியும் தெரில, சிங்கார சென்னையை ஆக்குன மாதிரியும் தெரில, கூவம் கூவத்தை விட இன்னும் கீழே தான் போய் கொண்டு இருக்கிறது. மக்களுக்கு வளர்ச்சின்னா மத்தியிலும் ஆட்சி மாநிலத்திலும் ஆட்சியில் இருக்கும் பொழுது வளர்ச்சியினுடைய விகிதம் டபுள் மடங்கு. இன்றைக்கி பீகாரினுடைய வளர்ச்சி, ஆந்திர பிரதேசனுடைய வளர்ச்சி, மகாராஷ்டிராவுடைய வளர்ச்சி, இந்த மாநிலங்கள்லாம் மிக வேகமாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டிலையும் கூடி சீக்கிரம் டபுள் இன்ஜின் சர்க்கார் வர இருக்கிறது. தமிழ்நாட்டுக்கு அப்போது மிக முக்கியமான வளர்ச்சி பணிகள்லாம் இப்போ தடைபட்டிருக்கின்ற வளர்ச்சி பணிகள்லாம்.
சார், இருமொழி கொள்கையை அதிகமாக ஊக்குவிச்சிட்டு இருக்காங்கன்னு சொல்லி ப்ரெஷர் கொடுக்குறாங்க தமிழகத்துக்கு. அது உங்கள் நிலைப்பாடு எப்படி சார்?
இதில் கண்டினியூவஸாக தொடர்ந்து 4 நாட்களாக நம்ம எல்லாருமே பதில் சொல்லிகிட்ருக்கோம். நானும் சொல்லி கொண்டிருக்கிறோம், நம்மளுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்களும் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். நேற்றைக்கு மிக விளக்கமான ஒரு கடிதத்தை மாண்புமிகு கல்வித்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய திரு தர்மேந்திர பிரதான்ஜி அவர்கள் ஒரு 3 பக்க கடிதம் எழுதியிருக்கிறார். அந்த கடிதத்தில் புதிய கல்விக் கொள்கை, நான் மறுபடியும் சொல்கிறேன், இங்கே எங்கேயுமே நீங்கள் 3 மொழிக்கு நான் வர்றேன்னா அப்புறமா புதிய தேசிய கல்விக் கொள்கை, புதிய தேசிய கல்விக் கொள்கை, இந்த புதிய தேசிய கல்விக் கொள்கையினுடைய நோக்கம் என்னென்னா தாய்மொழியை ஊக்குவிக்கிறது, தமிழ் மொழியை ஊக்குவிக்கிறது. ஆரம்ப கால கல்வியில், அதாவது பிரைமரி எஜுகேஷன் என்று சொல்லக்கூடிய 1ஆம் கிளாஸ்லேருந்து 5ஆம் கிளாஸ் வரலும் கட்டாயமாக தாய்மொழியை ஊக்குவிக்கின்ற கல்வி இந்த புதிய தேசிய கல்வி கொடுத்திருக்கிறது. அதே போல் இன்றைக்கு நம்மளுடைய இளைஞர்களை, நம்மளுடைய உலகளவில் நம்மளுடைய இளைஞர்களை எடுத்துக்கொண்டு செல்ல வேண்டும் என்பதற்காக ஒரு கிட்டத்தட்ட 40 வருஷத்துக்கு பிறகு இன்றைய காலகட்டத்திற்காக புதிய தேசிய கல்வி திருத்தி அமைக்கப்பட்டிருக்கிறது. அது வந்து ஏதோ ஒரு நாளில் நம்ம கொண்டு வரல. கிட்டத்தட்ட இந்தியாவில் இருக்கிற அனைத்து கல்வியாளர்கள், மிகப்பெரிய ஸ்பேஸ் சயின்டிஸ்ட் திரு கஸ்தூரி ரங்கன் தலைமையில் ஒரு குழு அமைக்கப்பட்டது. அந்த குழு வந்து நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் பண்ணாங்க. ரிட்டையர்டு வைஸ் சான்சலர், இப்போ இருக்கிற வைஸ் சான்சலர், கல்வி ஆராய்ச்சியாளர்கள், அவங்கக்கிட்ட எல்லாம் கருத்து கேட்டு இப்போ இருக்கிற நாளைக்கு நாம் சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜியில் அல்லது அடுத்த கட்டத்திற்கு நாம் போக வேண்டும்னா இந்த புதிய கல்விக் கொள்கை கொடுத்தப்படும். இந்த புதிய கல்விக் கொள்கை நாம் இப்போ 3 மொழிக்கு வர்றேன், 3 மொழி கல்வியை ஊக்குவிக்கின்ற புதிய கல்விக் கொள்கையாக இருக்கிறது. இந்த 3 மொழியில் எந்த இடத்துல கூட நாம் தமிழ்நாட்டை பொறுத்தளவில் எங்கேயுமே ஹிந்தி கட்டாயம் என்று சொல்லவில்லை. மறுபடியும் சொல்கிறேன், ஹிந்தி கட்டாயம் என்று எந்த இடத்துலையுமே சொல்லலை. மூன்றாவது, அதாவது தாய்மொழி, இரண்டாவது ஆங்கிலம், மூன்றாவதாக ஒரு மொழியை நீங்கள் மாணவர்களுக்கு கற்பியுங்கள் என்பதுதான். இதில் எந்த இடத்துல கூட நாம் ஹிந்தியை வந்து சொல்லவே இல்லை. ஹிந்தி தேவைப்பட்டால் விருப்பப்படுறவங்க படிச்சுக்கிட்டோம். இன்றைக்கி ஹிந்தி பிரச்சார சபாவில் அதிக அளவில் இன்றைக்கி என்ரோல்மெண்ட் ஆகிட்டு இந்த சரவணன் எங்கள் ஸ்கூலு ஓனர், சிபிஎஸ்சி ஸ்கூலு நாமக்கல்ல ஒரு பெரிய ஸ்கூலினுடைய ஓனர், அவர் ஸ்கூலில் மும்மொழி இருக்கிறது. அப்போ அரசு பள்ளியில் படிக்கிற ஸ்கூலில் இல்லைல்ல. நான் சரவணன் பக்கத்தில் இருக்கிறனால நான் சொல்கிறேன். அப்போ திமுக காரங்க நடத்துகின்ற பள்ளிகள் இருக்கிறது. அவங்க எல்லாம் நான் வந்து 3வது மொழி ஹிந்தி கற்றுக் கொடுக்க மாட்டேன்ட்டு தங்களுடைய பள்ளியை க்ளோஸ் செய்து விட்டு அவர்கள் வந்து போகிறதுக்கு ரெடியா?
அப்போ எதற்கு ஒரு டிஸ்கிரிமினேஷன்? அரசு பள்ளியில் படிக்கிற மாணவர்களுக்கு மட்டும் ஏன் இன்னொரு மொழியை படிப்பதிலிருந்து புறக்கணிக்கப்படுகிறார்கள்? அவர்களுக்கு வாய்ப்பு மறுக்கப்படுகிறது. மெட்ரிகுலேஷனில் காசு வச்சுருக்கிற பசங்க, மெட்ரிகுலேஷனில் படிக்கிற பசங்க 3 மொழி படிக்கலாம், சிபிஎஸ்சி ஸ்கூலில் படிக்கிறவங்க 3 மொழி படிக்கலாம், அல்லது இன்டர்நேஷ்னல் சிலபஸ் வச்சுருக்கிற ஸ்கூலில் 3 மொழி, 4 மொழி, 5 மொழிகள் படிக்கலாம். ஆனால் அரசு பள்ளியில் படிக்கிற ஏழை எளிய மக்கள், பட்டியலின மக்கள், வறுமை கோட்டு கீழே உள்ள மக்கள் தான் அரசு பள்ளியில் இன்றைக்கி படிச்சுட்டு இருக்காங்க. அப்போ அவர்களுக்கு ஏன் ஒரு வாய்ப்பு புறக்கணிக்கப்படுகிறது என்பது இன்றைக்கு வந்து எனக்கு ஒரு 3வது மொழி வேண்டும் என்று மக்கள் கோலங்களை போட்டு வரவேற்று கொண்டிருக்கிறார்கள், புதிய தேசிய கல்விக் கொள்கை வரவேற்று கொண்டிருக்கிறார்கள் என்பதை உங்களுக்கு தெளிவுபடுத்தி வருகிறேன். இதனால் அவர் சொன்னார், என்ன பிரச்சனை, இதனால் தமிழ்நாட்டிற்கு 5000 கோடி ரூபாய் வராமல் இருக்கிறது. இவர்களுடைய அரசியல் விளையாட்டால், இவர்கள் இளைஞர்களுடைய வாழ்க்கையில் விளையாடுவதனால கிட்டத்தட்ட 5000 கோடி ரூபாய் தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய நிதி நிலுவையில் இருந்து கொண்டிருக்கிறது.
சார், இப்போ முதல்வர் வந்து சொல்லியிருக்காரு, 10,000 கோடி ரூபாய் வந்து நின்னாலுமே நிறுத்தி வச்சாலுமே நாங்க இந்த கொள்கையை ஏற்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி முதல்வர் சொல்லியிருக்காரு.
தெளிவாக சொல்லியிருக்காருங்க. யார்? நம்மளுடைய கல்வி அமைச்சர் மரியாதைக்குரிய தர்மேந்திர பிரதான்ஜி அவர்கள். ஒவ்வொரு நிதிக்கும் ஒவ்வொரு கண்டிஷன்ஸ் இருக்கிறது, ஒவ்வொரு நிதிக்கும் ஒவ்வொரு கண்டிஷன் இருக்கிறது. இந்த நிதிக்கும் அந்த கண்டிஷன் இருக்கிறது. அந்த கண்டிஷனை நிறைவேற்றினால் மட்டும்தான் நிதி கிடைக்கும் என்பதை மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார். இதை நான் உதயநிதி ஸ்டாலினுக்கும் சொல்கிறேன், ஸ்டாலினுக்கும் சொல்கிறேன். நிதிகளுடைய ஒவ்வொரு நிதிக்கு என்னென்ன கட்டுப்பாடுகள் இருக்கோ, என்னென்ன ரூல்ஸ் இருக்கோ, அந்த ரூல்ஸை ஃபில்ஃபில் பண்ணால்தான் அடுத்த நிதி கொடுப்பாங்க அந்த நிதிக்கு. ஆகையால் இதில் வந்து மக்களை வந்து திசை திருப்பாமல், மக்களுடைய மாணவர்களுடைய கல்வியில் விளையாடாமல், அதில் அரசியல் செய்யாமல் மூன்றாவது ஒரு மொழியை தான் கொண்டு வர சொல்கிறாங்க. மறுபடியும் சொல்கிறேன், எந்த இடத்துலையுமே கூட ஹிந்தின்னு சொல்லலை. ஆனால் இவங்க மூச்சுக்கு மூச்சு ஹிந்தி ஹிந்தின்னு சொல்லி கொண்டு இருக்காங்க. நான் வார்ன் பண்ணுறேன், இது வந்து 1965 கிடையாது. நீங்கள் 1965 நினைக்காதீங்க. இன்றைக்கி இருக்கிற இளைஞர்கள் ப்ரொக்ரெசிவான இளைஞர்கள், இன்றைக்கு இருக்கின்ற இளைஞர்கள் முன்னேற்றத்திற்கான இளைஞர்கள், இன்றைக்கு இருக்கிற இளைஞர்கள் மோடிஜியினுடைய பாரதத்தை விரும்புகின்ற இளைஞர்கள், இன்றைக்கு இருக்கின்ற இளைஞர்கள் 2047 நாம் வல்லரசாக வேண்டும் என்று துடித்து கொண்டு அதற்காக உழைத்து கொண்டு இருக்கிற இளைஞர்கள். அதனால் அந்த இளைஞர்களை பின்னோக்கி இழுக்க வேண்டாம் என்பது என்னுடைய வேண்டுகோள். நன்றி அண்ணா.
இந்தி மொழி தேசிய மொழி. அது அப்படிங்கும்போது அதை தானே வந்து மையப்படுத்தி சொல்லணும்.
இல்லைன்னா நான் தான், ஏன்னா இவ்வளோ விளக்கம் சொல்கிறோம். கல்வி அமைச்சர் சொல்லியிருக்காங்க, மூன்றாவது ஒரு மொழி தான், மூன்றாவது ஒரு மொழி, அது எந்த மொழியாக வேண்டாமல் இருக்கலாம், இந்திய மொழிகளில் ஒன்று, அது சொல்ல இந்திய மொழிகளில் ஒன்று, மூன்றாவது மொழி ஒரு மொழி தான்.
இந்திய மொழிகளில் ஒன்று. இந்தி மொழி.
அதனால் மறுபடி மறுபடியும் திமுக ஸ்டாலின் அவர்களும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் மக்களை குழப்பிக் கொண்டிருக்கிறார்கள், திசை திருப்பிக் கொண்டிருக்கிறார்கள். இந்தி என்ற வார்த்தை நாம் எந்த இடத்துலையுமே பயன்படுத்தலாம். மூன்றாவது ஒரு மொழி, எந்த மொழியை வேணாலும் வச்சுக்கோ.
அவ்வளோதான். மக்கள் விரும்புகிறார்கள், மாணவர்கள் விரும்புகிறார்கள். இன்றைக்கி ஒவ்வொரு வீட்டு வாசல்லையும் கோலம் போட்டு எனக்கு மூணாவது மொழி வேணும்னு கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். நான் கேட்குறேன், ஸ்டாலினை கேட்குறேன், என்னுடைய குழந்தை என்ன மொழி படிக்க வேண்டும் என்பதை நிர்ணயிக்க வேண்டியது என்னுடைய குழந்தை. என்னுடைய குழந்தை எத்தனை லாங்குவேஜ் படிக்கணும், எந்த லாங்குவேஜ் படிக்கணும்னு அது முடிவு செய்ய வேண்டியது என்னுடைய குழந்தை, என்னுடைய கடமை, அவனுடைய உரிமை. இதில் தலையிடுவதற்கு ஸ்டாலினுக்கு என்ன அதிகாரம் இருக்கிறது? நான் ஒரு மாணவனுடைய அப்பாவாக நான் பேசுகிறேன். என்னுடைய குழந்தை 3 மொழி படிப்பான். நான் பட்டியலினத்தை சார்ந்தவன். என் குழந்தை அரசு பள்ளியில் படிக்கிறான். என் பையன் இன்னொரு லாங்குவேஜ் படிக்கக்கூடாதா? நான் வறுமை கோட்டு கீழே இருக்கிறேன். என்னுடைய பையன் 3வது மொழி படிக்கக்கூடாதா? நான் ஓபிசி வகுப்பை சேர்ந்தவன், வறுமை கோட்டில் இருக்கிறேன். நான் என் குழந்தை வந்து 3வது லாங்குவேஜ் படிக்கக்கூடாதா? பணம் வச்சுருந்தால் போய் மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் 3வது மொழி படிக்கலாம். பணம் வச்சுருந்தா சிபிஎஸ்சி ஸ்கூலில் 3வது மொழி படிக்கலாம். அப்போ அரசு பள்ளிகளுக்கு மட்டும் ஏன் இந்த டிஸ்கிரிமினேஷன்? இந்த டிஸ்கிரிமினேஷனை அவர்கள் நிறுத்தி கொள்ள வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோள்.